Praise Lord. கர்த்தர் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய நாளிலே ஒரு புதிய லோகோஸ் வார்த்தையின் மூலமாக உங்களை சந்தித்து உங்களோடு இடைப்படும்படியாய் கர்த்தர் கொடுத்த நல்ல தருணத்தை கர்த்தர் நன்றி செலுத்தி நான் உங்களுக்காக ஒரு வசனத்தை வாசித்து ஜெபிக்க விரும்புகிறேன். கர்த்தர் தாமே ஒவ்வொரு நாளும் நம்மை நடத்துகிறார். காலையிலே கர்த்தரை தேடுவது நல்லது. காலையிலே கர்த்தருடைய வார்த்தையை கேட்பது நல்லது. காலையிலே கர்த்தரை நோக்கி பார்ப்பது நல்லது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நாளிலும் கூட உங்களுக்காக எரேமியா புஸ்தகத்தை இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை உங்களுக்கு சொல்லி ஜெபிக்க விரும்புகிறேன். எரேமியாவின் புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். உங்கள் முழு இருதயத்தோடும் என்னை தேடீர்களானால் என்னை தேடுகையில் கண்டுபிடிப்பீர்கள். உங்கள் முழு இருதயத்தோடும் என்னை தேடீர்களானால் தேடினால் என்னை தேடுகையில் கண்டுபிடிப்பீர்கள். ஆண்டவராகிய தேவன் பல ஏற்பாட்டு நாட்களில் எரேமியா தீர்க்கதரிசி கொண்டு ஜனங்களை அவரோடு பேசி கொண்டிருக்கிறார். அவங்களுக்கு வரும் பிரச்சனைகள், கஷ்டங்கள், கஷ்டத்தில் வரக்கூடிய சூழ்நிலையிலே கர்த்தருடைய பாதுகாப்பு எல்லாவற்றையும் அவர் விளக்கமாய் சொல்லுகிறார். தவறு செய்தால் என்ன தண்டனை, ஆனால் அதே சமயத்தில் தண்டனை மீட்டு மறுபடியும் கொண்டு வருவது, பாபிலோனுக்கு போவது, பாபிலோனில் திரும்ப வருவது என்கிற காரியங்களை எல்லாம் சொல்லி கொடுக்கிறார். ஆனால் எப்பொழுது ஆண்டவரை கண்டுபிடிக்க முடியும் சோத்திரம் என்று சொல்லி இங்க பார்க்கலாம். உங்கள் முழு இருதயத்தோடு என்னை தேடினால் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். ஒரு நாட்களிலே கர்த்தரை நம்ம தேடிக்கொண்டுதான் இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கிறோம், ஆண்டவரை தேடுகிறோம். பாருங்க, இந்த ஜனங்களும் அப்படித்தான் இருந்தார்கள். ஆனா எப்பொழுது கண்டுபிடிப்போம்? எப்பொழுது தேவனை நாம் கண்டுபிடிப்போம்? எப்பொழுது கர்த்தருடைய அந்த பிரசன்னம் உண்டாகும்? எப்பொழுது நம்முடைய ஜெபங்களுக்கு பதில் கிடைக்கும் என்று பார்த்தால் ஒரே ஒரு வார்த்தை தான் அங்கே சொல்லப்பட்டிருக்குது, முழு இருதயத்தோடு, உங்கள் முழு இருதயத்தோடும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அருமையானவர்களே, இந்த அருமையான கால வேளையிலே இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து எரேமியா சொன்ன ஒரு வார்த்தை, பல இயேசு கிறிஸ்து பிறக்கிறதுக்கு பல நூறு ஆண்டுக்கு முன்பாக, கர்த்தரை தேடினாங்க. எப்படி தேட வேண்டும்? கர்த்தரை நீங்க தேடினால் அநேக நேரங்களிலே உங்கள் ஜெபங்கள் கேட்கப்படவில்லை. காரணம் என்ன என்று சொல்லி அந்த காரணத்தை சொல்வதுதான் நம்ம பார்க்கிறோம். சோதரம் முழு இருதயத்தோடு தேடுவதை ஆண்டவர் விரும்புகிறார். சோதரம் இஸ்ரவேல் யார் எந்த ஜனமா இருந்தாலும் சரி, ஏதோ கடமைக்காக நம்ம ஆண்டவரை தேடுவது, ஏதோ ஒரு கஷ்டம் வந்துச்சு ஆண்டவரே ஆண்டவரேன்னு கத்துவது, அப்புறம் கஷ்டம் முடிஞ்சிச்சுன்னா அப்படியே விட்டுட்டு போகிறது அல்ல. இதே போல் நிறைய தருணங்கள் இஸ்ரவேல் ஜனங்கள் அப்படி பண்ணியிருக்கிறாங்க. நியாயாதிபதி புஸ்தகத்தில் அப்படி பண்ணியிருக்கிறாங்க. அங்கே ஒரு சைக்கிள் இருக்கும். சைக்கிள் என்றால் திரும்ப திரும்ப தவறு செய்வது, திரும்ப திரும்ப மனம் திரும்புவது, திரும்ப திரும்ப அடிமைத்தனமாவது, திரும்ப திரும்ப இப்படி சுழண்டு கொண்டே வரும் சோதரம். அதனால பாருங்க, ஆண்டவருடைய பிரசன்னம், ஆண்டவருடைய அந்த விடுதலையும் அவருடைய ஜெபங்களுக்கு பதில் கொடுப்பதும் தாமதமாயிருப்பதற்கு காரணம் அவர்களுடைய இருதயம். எல்லாத்துக்குமே இருதயம் தான் காரணம். ஸோ அப்படி சொல்ல இந்த நாட்களிலே, இந்த கால வேளையிலே அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்கு கர்த்தர் என்ன சொல்ல விரும்புகிறார்? சோதரம் அதன் மூலமாக என்ன சொல்ல விரும்புகிறார்? எப்பொழுது கர்த்தரை தேடினாலும் சோதரம் முழு இருதயத்தோடும் அவரை தேட வேண்டும், அப்பொழுது நாம் அவரை கண்டுபிடிப்போம் என்று சொல்லுகிறார். கர்த்தர் பாருங்க, பாதி இருதயத்துல பாதி ஒரு இடத்துலையும் இன்னொரு பாதி இன்னொருக்கு கொடுப்பது நல்லதல்ல. இரண்டு எஜமான்களுக்கு ஊழியம் செய்ய முடியாது என்று புதிய ஏற்பாட்டில் இயேசு சொன்னார். ரெண்டு பாதையில ஒருவன் நடக்க முடியாது. ரெண்டு வழிகளிலே நடப்பது கஷ்டம். ரெண்டு போட்ல ஒரு மனுஷன் போக முடியாது. இரு மனமாயிராது, ஒரு மனமாய் முழு இருதயம். ஆண்டவர் எதிர்பார்ப்பது நம்ம பாதியில நம்ம பண்ணிக்கலாம், பாதி ஆண்டவர் கொடுத்துருவோம், பாதி நமக்கு வேணும், பாதி நம்ம இஷ்டம் போல பண்றதுக்கு என்று நினைக்கிறார்கள். ஆனா முழு இருதயம் எப்பொழுது கொடுத்து ஆண்டவர்கிட்ட கேட்கிறோமோ, எந்த காரியமா இருந்தாலும் சரி, இன்னைக்கு உங்க வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகள் கஷ்டங்கள் எல்லாம் மாறுவதற்கு தேவன் உங்களோடு பேசுகிற இந்த காலையோட காரியம், முழு இருதயத்தை கொடு. உன் இருதயத்துல இடம் வேற யாருக்கும் இடம் வைக்காது. சோதரம் முழு இருதயம் தேவனுக்கு கொடுக்கப்பட்ட பட்டாலே ஒழிய கர்த்தரை கண்டுபிடிக்க முடியும். சில சமயங்கள்ல நாங்கள் பல வருஷமா ஜெபம் பண்றோம், பல வருஷமா ஜெபம் பண்றோம் பாஸ்டர், எத்தனையோ வருஷம் ஜெபம் பண்ணி ஒண்ணுமே நடக்கல, இன்னைக்கு ரொம்ப இதா இருக்கிறோம். நீங்க என்னைக்காவது உங்களுக்கு முழு இருதயத்தையும் கர்த்தருக்கு கொடுத்திருக்கிறீர்களா? என்றைக்காகிலும் முழு இருதயத்தோடு அவரை தேடினீர்களா? அவரை தேடும் போது நீங்க கண்டுபிடிப்பீங்கன்னு வசனம் சொல்லுது. அப்ப வசனம் பொய்யாயிட்டோ? இல்லை நாம் சரியா தேடவில்லையா? நாம தான் அநேக நேரங்களில் நம்மை நாமே என்ன செய்கிறோம், மட்டுப்படுத்தி வைத்துக் கொள்ளுகிறோம். சோதரம் எல்லாம் சம அப்படி போகும்போது ஒரு சலாம் போட்டு போறது, பிதா குமாரன் பரிசாய் போல ஒரு சலாம் போட்டு ஒவ்வொரு கோயில் எல்லாம் ஒரு கோயிலும் விட மாட்டான், எல்லாருக்கும் வணங்குவான், ஒரு தடவை விட மாட்டான். ஆனால் அப்படி செய்வது ஆண்டவருக்கு பிரியமில்லை. நீ கொடுத்தால் ஒரு ஆளுக்கு முழு இதயத்தோடு கொடு. சோதரம் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக. டென் கமாண்ட்மெண்ட்ஸ் கொடுக்கும்போது உன் முழு இதயத்தோடும் முழு பலத்தோடும் முழு ஆத்மாவோடும் என்று சொல்லப்பட்டிருக்கு. முழுமையாய் கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்பது முழுமையான ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். அப்போ பாதி ஒப்பு கொடுத்தா பாதி ஆசீர்வாதம் வருமான்னு நினைக்காதீங்க. பாதி கொடுத்தா ஒண்ணுமே வராது. சோதரம் ஏன்னா பாதி வேற இடம் வேற ஆளுக்கு போயிடுச்சு, அப்போ அவன் வந்து கிரியை செய்வான். ஆனால் அப்படின்னால்தான் கர்த்தர் இந்த காலை வேளையிலே உங்களுடைய ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கொடுக்கும்படி, உங்களை எடுத்து நிறுத்தும்படி, உங்களுக்கு உங்களுடைய ஜெபத்துக்கு பதில் கொடுக்கும்படி, நீங்கள் தேடும்போது அவரை கண்டடையத்தக்கதாக முழு இருதயத்தை ஓடு என்னை தேடுங்கள் என்று சொல்லுகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, பல வருஷமாக சபைக்கு போகலாம், பல வருஷமாக அநேக பிரசங்களை கேட்கலாம். யார் பிரசங்கம் பண்ணுவா, எந்த பிரசங்கம் நம்ம வாழ்க்கையில் அற்புதம் நடக்கும், அவர் சொல்லுவா, அவர் ஜெபம் பண்ண மாட்டாரா, இவர் ஜெபம் பண்ண மாட்டாரா, அவங்க அப்படி செய்ய மாட்டாங்களான்னு மற்றவர்களை தேடி போகிறதை காட்டிலும் முழு இருதயத்தோடு கொஞ்ச நேரம் கர்த்தர்ட்ட சொல்லுங்க. கொஞ்ச நேரம் கர்த்தரை பாருங்க. கர்த்தர் உங்க ஜெபங்களுக்கு பதில் கொடுக்கும் நாள் வந்திருக்கிறது. இனிமேலும் நீங்கள் காலம் தாழ்த்த வேண்டாம். இனிமேலும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்ப்போம். இன்றைக்கு அங்கே போகிறவங்க ட்ரை பண்ணுவோம், இயேசுவும் ட்ரை பண்ணி பார்க்கலாம், கொஞ்சம் அவர் செக் கூட்டு பார்க்கலாம், வந்தால் பரவாயில்லன்னு நினைக்காதீங்க. நீங்கள் நம்புகிற இந்த இயேசு உலகத்தை எல்லாம் படைத்தவர், சோத்திரம், மனுஷனாய் வந்தவர், அற்புதங்களை செய்தவர். அவருடைய ஊழிய நாட்களிலே அவர் செய்யாத அற்புதமே கிடையாது. மரித்து நாலு நாள் ஆனவளை உயிரோடு எழுப்பினவர். பாருங்க, குஷ்டரோகிகளுக்கு விடுதலை கொடுத்தவர். பாருங்க, அற்புத அடையாளங்களாலே தன்னை யார் என்று நிரூபித்தவர். அவர்தான் இன்றைக்கு கேட்கிறார், உன் முழு இருதயத்தோடு என்னை தேடினால் நீங்கள் என்னை கண்டுபிடிப்பீர்கள். அப்படியானால் பாதி இருதயத்தோடு இருந்தால் கண்டுபிடிக்க முடியாது. அதனால தான் காலையில் சொல்றாரு, நீ காலையிலே தேடினால் என்ன கண்டுபிடிப்பேன்னு ஒரு வசனம் இருக்கு. காலையில தேடு. அப்போ ஏன் காலையில தேடுறது? காலைல தேடினா இன்னைக்கு வேற இருதயம் எங்கேயும் போகாது, கர்த்தர்ட்ட மட்டும்தான் போகும். அதனாலதான் அவரை ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். உங்க ஜெபங்களுக்கு பதில் வரும். இந்த காலை வேளையிலே கர்த்தரை நோக்கி பாருங்கள். அதிகாலையிலே என்னை தேடுறவன் கண்டடைவான், அதிகாலையிலே தேடுறவன் என்னை கண்டுபிடிப்பான். இன்றைக்கு ஆண்டவர் உங்கள் ஜெபங்களுக்கு உங்கள் காரியங்களுக்கு பதில் செய்யும்படி வந்திருக்கிற வேளையிலே நீங்கள் அவரை முழு இருதயத்தோடு தேட அவர் உங்களை அழைக்கிறார். பாதி இருதயம் வேண்டாம், பாதி இன்னொரு ஆளுக்கு இன்னொரு ஆளுக்கு பகிர்ந்து பிச்சு கொடுக்காதீங்க. ஒரே ஒரு இருதயம் தான் இருக்கிறது. ஒரு நாள் ஒரு நாள் சாது சுந்தர் சிங் என்பவர் இயேசுவை ஏற்றுக்கொண்ட போது அவரை இயேசுவை பிரிக்கிறதுக்கு பல பாடுகள் பட்டார்கள். அவருடைய சரித்திர புஸ்தகத்தை படித்து பாருங்க. ஓ, பயங்கரமான டிஸ்டர்பன்ஸ் பண்ணினார்கள். இயேசு அவங்க இப்படி மறுதளிச்சு வரணும்னு நினைச்சாங்க. ஆனால் அவரால் வர முடியவில்லை. அவர் வரவே இல்லை. அவர் ஒரு நாள் அவருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு இவரையும் அவர் கல்யாணம் பண்ணுற பொண்ணையும் ஒரே ரூமில் போட்டு பூட்டிட்டாங்க. அப்படியா மனம் மாறிடுவான்னு நினைச்சாங்க. ஆனால் இந்த சாது சுந்தர் சிங் அந்த அந்த பெண்ணோடு அவர் பேசினார். அம்மா, எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு இதயம்தான். அந்த இருதயத்தை இயேசுக்கு நான் கொடுத்துட்டேன், இப்போ உனக்கு கொடுக்கறதுக்கு ஒண்ணுமே இல்லை என்று சொல்லி அந்த அந்த பெண்ணோட பேசி அவர் என்ன செய்ய தெரியுமா? அந்த பெண்ணை அவர் அந்த இடத்தை விட்டு அனுப்பிவிட்டார். இருதயம் ஒன்னே ஒன்று, அது இயேசுவுக்கு நான் முழுசா கொடுத்துட்டேன், உனக்கு கொடுக்க ஒன்றுமில்லை என்று சொல்லி அந்த நாட்களிலே அவர் இந்தியாவின் அப்போஸ்தலனாக மாறி ஊழியம் செய்தார் என்பதை சரித்திரத்தில் வாசிக்கிறோம். அருமையானவர்களே, இந்த கால வேளையில உங்களுக்கு ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய இயேசு வந்திருக்கிறார். ஒப்பு கொடுப்பீங்களா?
முழு இருதயத்தோடு தேடுவீங்களா? இனிமேல் நான் முழு இருதயத்தோடு இயேசுவை தேடுவேன்னு சொல்லுங்க. நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். கர்த்தர் இன்றைக்கு உங்க வாழ்க்கையில ஒரு புதிய திருப்பத்தை உண்டாக்குவாராக. பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளையிலே ஒரு பெரிய மாற்றம் ஆண்டவரே, குடும்பங்களிலே பிரச்சனைகள் மத்தியிலே ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்குங்க ஆண்டவரே. உம்மை முழு இதயத்தோடு தேடுகிற நல்ல பிள்ளைகளாக, நல்ல விசுவாசம் உள்ளவர்களாய் கர்த்தர் மாற்றுவீராக. பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே ஆண்டவரே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளின் கஷ்டங்களையும் மாற்றும்படி ஒப்பு கொடுத்து செபிக்கிறேன். ஒரு விடுதலை அனுபவம் உண்டாகட்டும். ஒரு அற்புதம் குடும்பங்கள் இந்த காலை வேளையில நடக்கும்படி ஒப்பு கொடுக்கிறோம். நாமத்தை மையப்படுத்தி ஆசீர்வதியும் பாதுகாத்துக் கொள்ளும். இயேசு நாம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த காலை வேளையிலும் உங்கள் முழு இதயத்தோடும் அவரை தேடுங்கள், அவரை கண்டுபிடிப்பீர்கள். உங்களுக்கு வர வேண்டிய எல்லா ஆசீர்வாதமும் வந்து சேரும். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாக உங்களை சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் தாம் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.